ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய முத்தான 3 விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்னென்ன விஷயங்கள், அதை செய்தால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமை இல்லை, தரித்திரம் இந்த வார்த்தைகளுக்கு இடமே இருக்காது. பொதுவாக எல்லோருமே இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜைகள் நிறைய பேர் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் முக்கியமாகவே நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சால் அதை நீங்கள் கடைபிடிச்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு சின்ன பதிவு. ஆனால் இதை நம்ம செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசு. சரி, ஒவ்வொரு விஷயமா அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்ப்போம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு மணி நேரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா விசேஷங்கள், வீடு புண்ணியார்ச்சனை பண்ணினாலும் சரி, திருமணம் பண்ணினாலும் சரி, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது சிறப்பு அப்படின்னு எல்லாருமே அந்த டைமை இப்போ செய்கிறாங்க. இது ஏன் அந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னா, எந்த நட்சத்திர தோஷமும் இல்லாத ஒரு நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதுக்கு தான் அதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஸ்பெஷல், ஒரு சக்தி, ஒரு பவர். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் தேவர்களும் இறைவனை வழிபாடு செய்வார்களாம். தேவர்களே வழிபாடு செய்ய தேர்வு செய்த நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நாமளும் இறைவனை நம்ம வழிபாடு செய்யும் போது முப்பெரும் தேவியரும் நம் வீடு தேடி வருவார்கள். அதனாலதான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க பூஜைகள் செய்யுங்க அப்படின்னு உங்களை நாங்க சொல்றோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எங்களால தினமும் எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நிறைவேறாத வேண்டுதல்கள் இல்ல உங்களுடைய வாழ்க்கைக்கான தேவைகள் இருந்தது அப்படின்னா, நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என் குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், என் வீட்டில் கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, செல்வம் அதிகரிக்க வேண்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க 9 வாரம் 11 நாள் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. 9 நாள் 11 நாள் அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு 7 9 11 இது மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுட்டு அந்த நாளில் இப்போ ஒரு உதாரணத்திற்கு 9 நாள் நீங்கள் தேர்வு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா 9 நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கோரிக்கையை முன் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இதை நான் அடித்து சொல்வேங்க, நிஜமாக நீங்கள் செஞ்சு பாருங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் காலையில் இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்திருச்ச உடனே வாசலில் தெளித்து கோலம் போடணும். முக்கியமாக இந்த வாசல் தெளிக்கிறதுலையும் ஒரு சூட்சமம் இருக்கிறது. வாசல் தெளிக்கும் நீரில் கொஞ்சமாக மஞ்சள் கலந்து தெளிப்பது நல்லது. இல்லை எங்கள் ஊர்களில் பசுஞ்சாணம் கிடைக்கும் அப்படின்னா அதை கலந்து தெளிப்பது ரொம்ப நல்லது. கோமியம் கலந்து தெளிக்கலாம். இதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பு இல்லைங்கிறவங்க மஞ்சத்தூள் கலந்து தெளித்து நல்லா வாசலை சுத்தம் பண்ணி நல்லா அழகாக கோலம் போட்டுக்கணும். அதற்கப்புறமாக நிலைவாசலை நம்ம எப்பொழுதும் மங்களகரமாக வச்சிருக்கணும். காலையில நம்ம எழுந்திருச்சு நிலைவாசலையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நிலைவாசல்ல 2 பக்கமும் மலர் வச்சுக்கோங்க. 2 பக்கமும் தீபம் ஏத்திக்கோங்க. இரண்டாவதான விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 2 பக்கம் தீபம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வாசல் தெளிச்சு கோலமிட்டு நிலைவாசல் பூஜை செய்து 2 பக்கம் நிலைவாசலில் தீபம் வைத்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வீட்டிற்கு முப்பெரும் தேவியரும் வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால காலையில நீங்க வாசல் தெளிச்சு கோலம் போட்ட பிறகு நிலைவாசலையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு 2 பக்கம் தீபம் வைங்க. நிலைவாசலுக்கு 2 பக்கமும் பூக்கள் வைங்க. இந்த தீபம் வைக்கிறத அப்படியே தரையோட வைக்காம கீழே ஒரு வெற்றிலையோ மாயிலையோ வாழை இலை இது மாதிரி ஏதாவது ஒரு மனை அமைத்து அதற்கு மேல தீபம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இப்போ உங்களுக்கு 2 விஷயங்கள் சொல்லிட்டேன். மூன்றாவதாக நாம என்ன பண்ணணும்னா பூஜை அறையில நம்ம பூஜைகள்லாம் செய்வோம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல. அப்படி பூஜைகள் செய்யும் போது நாம எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப மங்களகரமா நம்ம இருக்கணும். நம்முடைய இது கொஞ்சம் சிரமப்பட்டு நம்மளை அலங்காரப்படுத்தி கொண்டு நல்லா கொஞ்சமா பூவாவது நம்ம தலையில வச்சிருக்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்ணணும்னு டக்குன்னு குளிச்சுட்டு ஏதோ ஒரு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பூஜை பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்க குளிச்சுட்டு நீங்க புடவை தான் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். புடவை கட்டிட்டு ஒரு நிறைய தலை நிறைய பூ வைக்கலைன்னா கூட கொஞ்சமாகவாவது பூ வச்சுட்டு நீங்க உங்களை அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க பூஜை பண்ணும்போது அந்த பூஜை வழிபாடுகளுக்கு நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இது மார்வாடிகளின் சூட்சமமும் கூட நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தன்னை அவ்வளோ அலங்காரப்படுத்திப்பாங்க. ரொம்ப மங்களகரமா கை நிறைய வளையல் போட்டுப்பாங்க, நல்ல குங்குமம், நெத்தி நிறைய குங்குமம் வச்சுப்பாங்க, தலை நிறைய பூ வச்சுப்பாங்க, தலைய புடவை அப்படியே நல்லா கண்ணை கவர்ற மாதிரி அப்படியே அழகா புடவை கட்டி மங்களகரமா அவங்க இருப்பாங்க. தன்னை அவ்வளவு அலங்காரப்படுத்திப்பாங்க. இப்படி தன்னை அலங்காரப்படுத்தி கொண்டு நாம அந்த பூஜையை செய்யும் போது நிஜமாகவே மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்முடைய வீட்டிற்கு வருவாங்க. அதனால அதற்கு நீங்க இந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டு கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து நீங்க போட்டுட்டு அப்புறம் நீங்க அன்றாட வேலைகளை நீங்க பார்க்கலாம். ஆனா பூஜை செய்யும் போது இப்ப புடவை அணிந்து நான் சொல்லக்கூடிய அந்த கை நிறைய வளையல், நெற்றி நிறைய பொட்டு, தலையில கொஞ்சமாவது பூ வச்சு நீங்க பூஜை செய்யுங்கள். கண்டிப்பாக அந்த பூஜையில உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்ப மூன்றாவதாக நாம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை சுத்தப்படுத்தி விட்டுட்டு அதற்கு அப்புறமாக தான் நீங்க பூஜை செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்றோமே, வீடு வந்து சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு. வீட்டை கண்டிப்பாக நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டும். நீங்க காலையில எந்திரிக்கும் போதேவும் உங்க வீட்டை சுத்தப்படுத்திட்டு அப்புறம் தான் நீங்க கதவையே திறக்கணும். கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வாசலை சுத்தம் படுத்தி கோலம் போட்டுட்டு அப்புறம் நிலை வாசலை சுத்தம் பண்ணி அங்க மஞ்சள் குங்குமம் வச்சு இரண்டு பக்கம் நிலைவாசலில் பூக்கள் வைத்து தீபம் ஏற்றி அதற்கப்புறமா தான் நீங்க பூஜை அறைக்கே வர வேண்டும். நீங்க வீட்டுல எந்த ஒரு வேலையும் சுத்தம் செய்யாமல் நீங்க என்னதான் வெளியில வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அலங்காரம் பண்ணி நீங்க பூஜை செய்தாலும் அது பலன் அளிக்காது. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ பெட்ரூம்ல தூங்குறாங்க, பூஜை அறையில நாங்க பூஜை செய்யலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அது செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பொதுவாகவே ஒருத்தருக்கு வந்து காமனா ஒரு பூஜை அறை வச்சிருப்பாங்க, அங்கதான் எல்லோருமே தூங்குவாங்க. அப்ப நாங்க விளக்கு ஏத்தி பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா அப்படி செய்யக்கூடாது.
தனியா பெட்ரூம்ல அவங்க தூங்குறாங்க, நாங்க பூஜை அறையில பூஜை செய்கிறோம்னா செய்யலாம். ஒரே அறையில் தூங்கி கொண்டு நம்ம பூஜைகள் செய்யக்கூடாது. நீங்க எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றும் போதாவது அவங்க எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு நீங்க அதற்கப்புறம் தீபம் ஏற்றி உங்க வழிபாடுகளை செய்யலாம். இவ்வாறு செய்யும் போது நம்மளுக்கு முழு பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்யும் போது 5 அகல் விளக்குகள் வைத்து ஒவ்வொரு அகல் விளக்குலையும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி இந்த பஞ்ச விளக்கை ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு நீங்க உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தினமும் பூஜை செய்வதுங்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க. இல்லை எனக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கு, அதை நான் நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா நாள் கணக்கு வச்சு 9 நாள், 7 நாள், 11 நாட்கள் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இது 100% இல்லைங்க, 200% உண்மை. நீங்க செஞ்சு பாருங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.